படைக்களத்திற்கு பொதுமக்கள் வழிவிடுமாறு காவல்துறை அறிவுறுத்தப்படுகிறது. படைக்களமானது முனியப்பன் கோவில் நோக்கி செல்ல இருப்பதால் பொதுமக்கள் படைக்களத்திற்கு
திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்த நிலம்பரை பூதம் ஏற்றடி நந்தி மகந்தனை ஞான குழந்தனை வைத்தடி போற்றுகின்றோமே.
நந்தி ஞான குழந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வில்லா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனை எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் உங்களால் அபிராமி கிடைக்கண்களே.
ஒரு நாளும் தளர்வில்லா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி என் கடைக்கின்களே.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகாதேன ஸ்ரீ கொண்டத்து காளியம்மனுக்கு அம்மை அலைக்கு வந்திருக்கிறோம்.
வெள்ளங்கிற
மாவிலை தோரணம் கட்டி கங்கணம் கட்டி பாலுடன் பல வகையான அபிஷேகங்கள் செய்து பச்சை பட்டுடுத்தி பல வகையான மாலைகள் சாத்தி பூசாரிக்கு காப்பு கட்டி திருக்கல்யாணம் நடத்தி குண்டம் திறந்து இன்று கொண்டத்துக்காளிக்கு குண்ட நிகழ்ச்சிக்கு அம்மையலைக்கு வந்திருக்கிறோம். உள்ளூரில் இருக்கும் விநாயகப் பெருமானே, நீ திருத்தேரேறு அர்த்தரு சந்தரு பன்னீரு ஜவ்வாது பூசி இந்த குண்ட திருவிழாக்கு நீ வந்து சேரணும். பண்ணாரி தாயே நீ வந்து சேரணும். கருவலூர் மாரியம்மனே நீ வந்து சேரணும். பெருமாநல்லூர் மாரி மாகாளியே நீ வந்து சேரணும். பாரியூர் அம்பிகையே நீ வந்து சேரணும். ஆதியூர் குண்டத்துக்காளியே நீ வந்து சேரணும். வடபத்திரகாளியே நீ வந்து சேரணும். சமயபுர மாரியம்மனே நீ வந்து சேரணும். கொல்லூர் பகவதி அம்பிகையே நீ வந்து சேரணும். ஐயம்பாளைய மாரி மாகாளியே நீ வந்து சேரணும். அப்பியாவளைய மாரி மாகாளியே நீ வந்து சேரணும். மொயாண்டமலை மாரி மாகாளியே நீ வந்து சேரணும். வளைசப்பளைய மாரி மாகாளியே நீ வந்து சேரணும். நெருப்பெரிச்சல் மாரி மாகாளியே நீ வந்து சேரணும். வாய்ப்பாளைய மாரி மாகாளியே நீ வந்து சேரணும். வடக்குப்பாளைய மாரி மாகாளியே நீ வந்து சேரணும். ஈட்டாமலைய மாரி மாகாளியே நீ வந்து சேரணும். முட்டியங்கடர் மாகாளித்தாயே நீ வந்து சேரணும். பெருமாநல்லூர் மன்னத்து மாரியே நீ வந்து சேரணும். 7 கன்னிமாரும் 38 மாரிமார்களும் 800 ரிசுமார்களும் வந்து இந்த கொண்ட திருவிழாக்கு சீரஞ்சிறப்புட நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காவல் கட்டுப்பாட்டு அறையில் இருக்கிறார், வந்து அழைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ரொம்ப கூட்டம் அதிகமா இருக்கு. குழந்தைகளெல்லாம் கம்பல் கையில் எடுத்துக்கங்க. சின்ன குழந்தைங்க கீழே விடாதீங்க. தோல்ல தூக்கி வச்சுக்கோங்க. வேற ஒருத்தர் வச்சுக்கோங்க. அது மாதிரி தோல்ல தூக்கி.
இந்த பூக்குழி இறங்க காத்து கொண்டிருக்கக்கூடிய பக்தர்கள் அந்த பேரிகேடு உள்ளார வந்துருங்க. பேரிகேடு உள்ளார வாங்க. உங்க பக்கத்துல உட்காருவாங்க. நீங்க தூங்கிட்டு இருக்கிற சமயத்துல உங்க கழுத்துல இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்து செல்ல வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்ப கவனமான முறையில செயல்படுங்க. அதே மாதிரி அந்த பக்தர்கள், பூக்குழி இறங்கக்கூடிய பக்தர்கள் கவனத்திற்கு, அந்த பேரிகேடு ஆங்காங்கே அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர் பொதுமக்களும் பக்தர்களும் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பொதுமக்கள் யாரும் உடனடியாக புறக்காவல் நிலையம் வரவும். உங்களது மகள் இங்கு புறக்காவல் நிலையத்தில் காத்துக் கொண்டிருக்கிறார். பெரியோரை இந்த கொண்டத்துக்குள்ள கூட்டம் கம்மியா பண்ணுங்க. கொண்டத்துக்குள்ள கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க. கொண்டத்துக்குள்ள கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க. ஃபயர் சர்வீஸ் இந்த காவல்துறைக்கு வந்து உதவி பண்ணுங்க. கொண்டத்துக்குள்ள கூட்டம் கம்மியா போங்க. திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருக்கிறோம். உள்ள உட்கார சொல்லுங்க. காவல்துறை மற்றும் வந்து தீயணைப்பு துறையை தவிர மற்றவங்க போயிடலாம். லைவ் டெலிகாஸ்ட் ஓடி இருக்கு, மறைக்காதீங்க. லைவ் ஓடி இருக்கு, மறைக்காதீங்க. கொண்டதை மறைக்காதீங்க. ஓரமா நில்லுங்க, கொண்டத்தை விட்டு ஓரமா நில்லுங்க. ஏங்க காவல்துறை நண்பர்கள் உட்கார சொல்லுங்க. அவங்களை உட்கார சொல்லுங்க, எல்லாத்தையும் உட்கார சொல்லுங்க. உட்கார சொல்லுங்க. உள்ள இருக்கிறவங்க பேரிகார்டுக்குள்ள இருக்கிறவங்க ரிமூவ் பண்ணி விடுங்க. பேரிகார்டுக்குள்ள உட்காராதீங்க. பேரிகார்டுக்குள்ள யாரும் உட்கார வேண்டாம். பேரிகார்டுக்குள்ள மீட்பு குழுக்கு தவிர மற்றவங்க நாங்க வேலை இல்லை, போக வெளியில. பேரிகார்டுக்குள்ள இருக்கிறவங்க ரிமூவ் பண்ணி விடுங்க. கொண்ட இறங்குறவங்க அந்த சைடு போயிருங்க, இந்த சைடு நிக்க வேண்டாம். கொண்டம் இறங்குறவங்க அந்த சைடு போங்க, இந்த சைடு நிக்காதீங்க.
எங்க இந்த காரணம் அந்த சைடு போகணும்னு சொல்லிட்டு இருக்க, திரும்பி திரும்பி அங்கே நிக்கிறீங்க.
ஏங்க அப்படியே கொஞ்சம் போட்டோ எடுங்க. அது மட்டும்
எல்லாருமே எடுத்து விடுங்க, வெளியே எடுத்து விடுங்க, வெளியே பாருங்க. கிளம்புற எல்லாரும் வெளியே எடுத்து விடுங்க. இந்த சைடு எடுத்து விடுங்க, எடுத்து விடுங்க சார். வயசானி சார், நீங்களே போறாங்க, எடுத்து விடுங்க. மறைச்சிட்டு நிக்கிறாங்க, எடுத்து விடுங்க. காவல்துறை நண்பர்கள் அந்த ரெண்டு பக்கமுமே விடுங்க, ரெண்டு லைன்லயே விடுங்க, மாறி மாறி விடுங்க, ரெண்டு லைன்லயே விடுங்க. கோலதி மேடம் கொஞ்சம் அலர்ட் பண்ணிக்கலாம். ஆம்புலன்ஸ் அவங்க கொண்ட இறங்குறாங்கன்னா அவங்களை எடுத்து உள்ள அனுப்பிச்சு விடுங்க. கொண்ட இறங்குறவங்களை உள்ள அனுப்பிச்சு விடுங்க. பாளையத்தையா இன்ஸ்பெக்டர் சாருக்கு அசிஸ்ட் பண்ணுங்க. நம்ம இன்ஸ்பெக்டர் சார் இருக்காங்க, உங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுங்க, அனுப்பிச்சு விட சொல்லுங்க. நீங்க போங்க யாராவது ரெண்டு பேரு. ஏமா சொல்லுங்க உங்களுக்கு.